இறை விசுவாசமோ இறை பக்தியோ அதிகமில்லாத ஒரு மனிதர் ஒரு நாள் கடவுள் அவர் முன்னால் வந்து நின்றார். யோனா, நினிவே நகர மக்கள் தவறான வழிகளில் போய் கொண்டிருக்கிறார்கள். நீ அங்கே போய் கடவுள் உங்களை அழிக்கப் போகிறார் என்று அறிவி என்று சொல்லிவிட்டு மறைந்தார். யோனா பயந்தார். இதெல்லாம் என்னால் முடியாத காரியம். நான் போய் நினிவே நகரில் கடவுளுடைய வார்த்தையை சொன்னால் என்னை கல்லால் எறிந்து கொள்வார்களோ, இல்லை பைத்தியக்காரன் என்று துரத்துவார்களோ தெரியாது என்று தனக்குள்ளே சொல்லிக்கொண்டான். இதிலிருந்து தப்பியாக வேண்டும். கண்டிப்பாக நான் நினிவேக்கு செல்ல மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டே அதற்கு எதிர் திசையில் உள்ள தர்கீஸ் என்னும் நகருக்கு போக தீர்மானித்தார். தர்கீஸுக்கு கப்பல் ஒன்று விரைவில் செல்ல இருப்பதாக அறிந்த யோனா விரைந்து சென்று கட்டணம் செலுத்தி கப்பலுள் நுழைந்து கடல் பயணத்தை துவங்கினார். அப்பாடா, ஒரு வழியாக தப்பித்தோம் என்று பூனை கண்ணை மூடிக்கொண்டு பால் குடித்த கதையாக நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கொண்டே கப்பலில் அடித்தளத்தில் நிம்மதியாக தூங்கினார். கடவுள் யோனாவை விடவில்லை. யோனா அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த போது கடலில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. மாலுமிக்கோ பயணிகளுக்கோ காரணம் புரியவில்லை. எத்தனையோ காலமாக இந்த வழியாக பயணம் செய்கிறோம், எப்போதுமே இல்லாத கடல் கொந்தளிப்பு இப்போது வந்திருக்கிறதே, காலநிலை கூட நன்றாகத்தானே இருக்கிறது, எப்படி இந்த திடீர் கொந்தளிப்பு ஏற்பட்டது என தங்களுக்குள்ளே பேசிக்கொண்டனர். கடல் கொந்தளிப்பு அதிகமாகிக் கொண்டே இருக்க பயணிகள் எல்லோரும் பயந்து நடுங்க ஆரம்பித்தார்கள். இப்படியே போனால் கப்பல் உடைந்து கடலில் மூழ்கிவிடுவது உறுதி. எனவே கனமான பொருட்களை எல்லாம் கடலில் தூக்கி வீச வேண்டும் மாலுமி ஆணையிட்டான். அதன்படி கனமான மூட்டைகளும் தானியங்களும் கடலில் தூக்கி வீசப்பட்டன. இருந்த பொருட்கள் எல்லாம் கடலில் வீசப்பட்ட பின்னும் கப்பல் கவிழும் நிலையிலேயே இருந்தது. கடல் கொந்தளிப்போ கப்பலில் தடுமாற்றமோ நிற்கவில்லை. கடலின் பெரிய அலைகளில் சிக்கி எப்போது வேண்டுமானாலும் கப்பல் உடையலாம் என்னும் நிலை. மாலுமிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இந்த பயணம் இறுதி பயணமாகிவிடும் போலிருக்கிறது என்று அவரும் கலங்கினார். எல்லோரும் அவரவர் கடவுளை நோக்கி ஜெபியுங்கள், ஏதாவது கடவுள் வந்தாகிலும் நம்மை காப்பாற்றட்டும் என்று மாலுமி எங்கும் பதட்டம் பரவி கிடந்தது.
எல்லோரும் ஒரே குரலாக அவரவர் கடவுளரிடம் மன்றாடத் துவங்கினார்கள். பிரார்த்தனைகள் கப்பலில் எல்லா பாகங்களிலும் கேட்டன. ஆனாலும் கடல் கொந்தளிப்பு சற்றும் குறைய காணோம். இதையெல்லாம் அறியாமல் யோனா நிம்மதியாக கடலின் அடித்தட்டில் இன்னும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். என்ன இது, இப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறாயே? விஷயம் தெரியாதா உனக்கு? கப்பல் உடையப் போகிறது, நாமெல்லாம் சாகப் போகிறோம். கீழ்த்தளத்தில் இருந்த மாலுமிகளில் ஒருவர் யோனாவை எழுப்பினார். கப்பல் உடையப் போகிறதா? ஏன்? யோனா பதட்டமானார். ஏனென்று தெரியவில்லை. காலநிலை நன்றாகத்தான் இருக்கிறது. பயணமும் பழகிய வழியில்தான் போகிறது. ஆனாலும் இந்த எதிர்பாராத கடல் கொந்தளிப்பு நிற்கவில்லை. என்னவென்று தெரியாமல் எல்லோரும் குழம்பி போயிருக்கிறோம் அவர் சொல்ல யோனாவுக்கு பயம் வந்தது. கடவுள்தான் தம்மை துரத்துகிறார் என்பது அவருக்கு சற்றென விளங்கியது. மாலுமி பயணிகளை பார்த்து, இந்த கொந்தளிப்பு சாதாரணமானதல்ல என்று நினைக்கிறேன். இந்த கப்பலில் இருப்பவர்கள் யாரோ பெரிய தப்பு செய்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அதனால்தான் இந்த கடல் கொந்தளிப்பு. உண்மையை சொல்லுங்கள், யார் அது என்று கேட்டார். யோனா மௌனமாயிருந்தார். சரி, நீங்கள் யாரும் பேசப் போவதில்லை. எனவே நாம் எல்லோருடைய பெயரையும் எழுதி சீட்டு குலுக்கி போடுவோம். யாருடைய பெயர் வருகிறதோ அவரே தப்பு செய்தவர், மாலுமி சொன்னார். பயணிகள் அமைதியானார்கள். அதன்படி எல்லோருடைய பெயரும் எழுதப்பட்டன. சீட்டுகள் ஒரு இடத்தில் கொட்டி குலுக்கப்பட்டு ஒரு சீட்டு எடுக்கப்பட்டது. எல்லோரும் பதட்டமாய் பார்த்து கொண்டிருந்தார்கள். யாருடைய பெயர் வரப்போகிறதோ என்று ஒவ்வொருவரும் உயிரை கையில் பிடித்து கொண்டு அமைதியாயிருந்தார்கள். மாலுமி எடுத்த சீட்டை வாசித்தார். யோனா. மாலுமி யோனாவை அழைத்தார். யோனா, உன்னுடைய பெயர்தான் வந்திருக்கிறது. உன்னால் தான் எங்களுக்கு மிகப்பெரிய சோதனை வந்திருக்கிறது என்று நினைக்கிறோம். நீ யார்? உண்மையை சொல் என்றார். யோனா நடுங்கினார். உண்மையை சொல்லிவிடுகிறேன். என் பெயர் யோனா. கடவுள் என்னை நினிவே நகருக்கு போகச் சொன்னார். நான் தான் அவரிடமிருந்து தப்பி ஓடுகிறேன் என்று உண்மையை சொன்னார். கடவுளிடமிருந்து தப்ப முடியுமா மூடனே? உன்னை இப்போது என்ன செய்வது? மாலுமி கோபத்தில் கத்தினார். என்னை கடலில் எறிந்து விடுங்கள், யோனா கூறினார். உன்னை கடலில் எறிந்தால் கொந்தளிப்பு நின்று விடுமா? ஒரு அப்பாவியை கொன்ற பழி என்மேல் வராதா? மாலுமி கேட்டார். வராது. என்னை கடலில் எறிந்து விடுங்கள், கொந்தளிப்பு கண்டிப்பாக நிற்கும், யோனா மீண்டும் கூறினார். மாலுமி யோனாவை பிடித்து கடலில் தள்ளினான். கடல் திடீரென அமைதியாயிற்று. கடலில் இருந்த ஒட்டுமொத்த மக்களும் ஆச்சரியத்தாலும் பயத்தாலும் அமைதியானார்கள். யோனாவின் கடவுளுக்கு நன்றி செலுத்தினார்கள். கடலுக்குள் விழுந்த யோனாவை தண்ணீர் தலைகீழாக புரட்டி ஆழ்கடலில் தள்ளியது. ஆழ்கடலில் பாசிகளில் சிக்கிய யோனா மரணம் தன் கைதொடும் தூரத்தில் வந்துவிட்டது என்பதை அறிந்து கடவுளை காப்பாற்றும் என கதறினார். அப்போது ஒரு பெரிய மீன் வந்தவரை முழுசாய் விழுங்கியது.
யோனா மீனின் வயிற்றுக்குள் கிடந்தார். சாவு சம்பவிக்கவில்லை என்பதை அறிந்த யோனா, எல்லாம் கடவுளின் செயல்தான், இனிமேல்தான் கடவுளின் வார்த்தைகளை மீறக்கூடாது என முடிவெடுத்தார். கடவுளே, என்னை சாவிலிருந்து விடுவியும், நான் உம் வழியை விட்டு விலக மாட்டேன், உம் கட்டளைகளை கடைபிடிப்பேன் என யோனா மீனின் வயிற்றுக்குள்ளிருந்தே வேண்டுதல் நடத்தினார். 3 நாட்களுக்கு பின் அந்த மீன் அவரை கரையில் தூப்பியது. யோனா தான் உயிர் பிழைத்ததை அறிந்து மகிழ்ந்தார். நினிவே நகருக்கு ஓடினார். நினிவே நகர வீதிகளெங்கும் இன்னும் 40 நாட்களில் நினிவே அழிக்கப்படும் என்று அறிவித்தார். நினிவே அழிக்கப்படுமா? யார் நீ? எங்கிருந்து வருகிறாய்? மக்கள் கேள்வி கேட்டனர். நான் கடவுளிடமிருந்து வருகிறேன் என்று சொன்ன யோனா தன் கதையை முழுவதும் மக்களுக்கு தெரிவித்தான். மக்கள் திகிலடைந்தார்கள். செய்தி மன்னனின் காதுக்கு போயிற்று. மன்னனும் கலங்கினான். தன் நாடு தவறான பாதையில் தான் போகிறது என்பது அவனுக்கு தெரிந்திருந்தது. எனவே உடனடியாக ஒரு ஆணை பிறப்பித்தான். இன்றிலிருந்து 40 நாட்கள் எல்லோரும் உண்ணா நோன்பு இருக்க வேண்டும். கால்நடைகளுக்கு கூட உணவளிக்க கூடாது. மனிதர் அனைவரும் தங்கள் ஆடம்பர ஆடைகளை அவிழ்த்துவிட்டு கோணிகளை கட்டிக்கொண்டு சாம்பலில் அமர்ந்து கடவுளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இது அரசு ஆணை, யாரும் மீறக்கூடாது. நம்முடைய நோன்பின் பொருட்டாகிலும் கடவுள் நம் நகரையும் நம்மையும் காக்கட்டும் என்று நகரெங்கும் அறிவித்தான். நினிவே நகர் முழுவதும் இந்த ஆணை புயல் வேகத்தில் அறிவிக்கப்பட்டது. மக்கள் அனைவரும் அதன்படியே செய்தார்கள். எல்லோரும் கோணி உடுத்தி, கடவுளே எங்களை மன்னியும், இனிமேல் தவறிழைக்க மாட்டோம் என வேண்டினர். அவருடைய கூட்டு பிரார்த்தனை பலனளித்தது. மக்கள் மனம் திருந்திவிட்டதை கண்ட கடவுள் நினிவேயை அழிக்கவில்லை. மக்கள் மகிழ்ந்தனர். யோனா மட்டும் கோபமடைந்தார். கடவுளே, என்ன இது? நகர் அழியும் என்று அறிவித்த நான் இப்போது உண்மையிலேயே பைத்தியக்காரனாகிவிட்டேன். நீ நகரை அழிக்காமல் என்னை அவமானத்துக்குள்ளாகிவிட்டீர் என்று சினந்தான். சினம் கொள்ளாதே யோனா, உன்னால் தான் நகர் திருந்தி இருக்கிறது என்று திருப்தி கொள். நான் நினிவேயை அழிக்காத காரணம் விரைவில் உனக்கே விளங்கும் என்றார். இல்லை கடவுளே, நீர் என்னிடம் சொன்னதன்படி நகரை அழிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு யோனா கோபத்துடன் நகரை விட்டு வெளியேறினார். நகருக்கு வெளியே தூரத்தில் பொட்டல் காட்டில் ஒரு சின்ன பந்தல் அமைத்து அதன் நிழலில் அமர்ந்தார். கடவுள் எப்படியும் நினிவேயை அழிப்பார், அதை தூரத்திலிருந்து பார்க்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டார். அவருக்கு அருகே ஒரு ஆமணக்கு செடி சட்டென முளைவிட்டது. ஒரு சில நாட்களிலேயே அது ஒரு செடியாக வளர்ந்தது. தனிமையில் இருந்த யோனா அதை கண்டு மகிழ்ந்தார். அதன் நிழலிலேயே தங்கி அதனை ஒரு ஜீவன் போல பாவித்து அதனுடன் பேசிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் காலையில் யோனா கண் விழித்து பார்த்தபோது அந்த ஆமணக்கு செடி பட்டு போய் கிடந்தது. அதன் மூட்டில் அந்த செடியை அரித்து அழித்த புழு கொழுத்து கிடந்தது.
யோனா மிகவும் வருத்தமடைந்தார். தான் நேசமாய் பராமரித்த தன்னுடைய செடி அழிந்து விட்டது என்று மிகவும் கவலை அடைந்தார். நானும் செத்து போயிருக்கலாம், எனக்கு வாழ்க்கை வெறுத்து விட்டது, எனக்கு சாவு வரட்டும் என்று கூறி குப்புறப்படுத்து கொண்டார். கடவுள் யோனாவை அழைத்தார். யோனா, என்னாயிற்று உனக்கு? ஏன் கலங்குகிறாய்? கடவுளே, என்னுடன் தோழமை கொண்டிருந்த ஒரே ஒரு செடியும் சட்டென்று வாடிவிட்டதே. அதன் அழகிய இலைகளும் நிறமும் எல்லாம் போய்விட்டதே. பட்டுப்போன செடியை பார்க்க பார்க்க என்னால் தாங்க முடியவில்லை. அது ஒரு சின்ன செடிதானே, விட்டுவிடு, ஏன் வருத்தப்படுகிறாய் என்று கேட்டார். சின்ன செடிதான், ஆனால் நான் மிகவும் நேசித்த செடி அல்லவாது? யோனா பதில் சொன்னான். சாவு வரட்டும் என மன்றாடும் அளவுக்கு நேசித்தாயா அதை? கடவுள் கேட்டார். ஆம் கடவுளே, என்னை கொன்றுவிடும், எனக்கு வாழ பிடிக்கவில்லை. யோனா வெறுப்பாக பேசினார். நீ விதைக்காத ஒரு விதையிலிருந்து முளைத்த ஒரு செடி அது. அதற்கு நீ நீர் ஊற்றக்கூட இல்லை. மிக குறைந்த நாட்கள் தான் உன்னோடு அது இருந்தது. அதன் மீது நீ இவ்வளவு வாசம் வைக்கும் போது நான் படைத்து பராமரித்து வரும் நினிவே நகரின் லட்சக்கணக்கான மக்கள் மீது நான் இரக்கம் காட்டியது தவறா? ஆண்டவர் கேட்டார். யோனா வினாடி நேரத்தில் புத்தி தெளிந்தார். கடவுளே, என்னை மன்னியும், நான் சுயநலவாதியாய் சிந்தித்து விட்டேன். இப்போது உண்மை உணர்கிறேன். நான் அழியும் என்று சொன்ன நகர் அழிய வேண்டும் என்று அகந்தை கொண்டு விட்டேன். உம்முடைய மனதை அறிந்து கொள்ள நான் முயற்சி செய்யவே இல்லை. என்னை மன்னியுங்கள் என்று பணிந்தார். அவர் நிமிர்ந்தபோது மனதுக்குள் சொல்ல முடியாத நிம்மதி நிறைந்திருந்தது.